மேக்ஸ் இந்த கடை வாசலில் தான் நிற்கிறேன். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வாங்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து இங்கே நிற்கிறேன். வீட்டுக்கு திரும்பி போகணும். சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். சனி பகவான் 7.5 நாட்டு சனி, ஒரு ஆளையே உலுக்கிடும். இது அவருடைய காலம், சனி பகவான் காலம். அதாவது சூரியனுடைய காலம் முடிஞ்சு போயிட்டு சந்திரனோட காலம் முடிஞ்சு போச்சு. இப்படி ஒவ்வொரு காலமாக முடிஞ்சு இப்போ சனீஸ்வரனோட காலம். எல்லாம் தேவர்களும் தேவர்கள், அப்புறம் இந்த சூத்திரர்கள், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஒரு கேள்வி கேட்குறாங்க. சனீஸ்வரன் கேள்வி கேட்குறாரு, எதுக்காக நீ அந்த பார்க்கடலை கடையணும்? ஏன் அனுமதி இல்லாமல் நீ எப்படி பார்க்கடலை கடைய முடியும்? எதுக்காக அந்த ஆழகால விஷத்தை நீ குடிக்கணும் அப்படின்னு ஒரே கோபம். தலையை வெட்டிடுறாங்க, அம்மனமாக நிற்க வச்சிடுறாங்க. அது மிதிச்சதெல்லாம் அங்கே இருக்குது. குடிமல்லம் போனால் பார்க்க முடியும். வானத்தில் ஒரு ராக்கெட் போகுது. உடனே சனி பகவான் கேட்குறாரு, எனக்கு மேலே எப்படி பறக்க முடியும்? அதை நிறுத்து, எனக்கு அனுமதி கிடையாது, எனக்கு மீறி யாரும் ராக்கெட்லாம் மேலே பறக்க முடியாது சனீஸ்வரன் கோயிலில். உடனே NASA விஞ்ஞானிகளும் நம்மூரில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளும், ஐயா அதை நிறுத்துனீங்கன்னா நமக்கு எல்லாம் கடலில் விழுந்து அதுவும் எல்லாருமே செத்து போயிடுவாங்க, அதை நிறுத்தாதீங்க, அந்த ராக்கெட்டை நிறுத்தாதீங்க, அதை விட்டுடுங்க அப்படின்னும் ISRO அவங்களும் NASA விஞ்ஞானிகளும் கேட்குறாங்க.
ஒரு வேளையாக அவர் சனீஸ்வர பகவான் வந்து அனுமதி கொடுத்துட்றாரு. கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஸோ அந்த ராக்கெட் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் போயிடுது. அனுமதி கொடுத்தாரு சனீஸ்வர பகவான். அனுமதி கொடுத்தோன்னே தான் போச்சு, இல்லைன்னா போக முடியாது. எப்படி விஷ்ணு வந்தார். நீ எதுக்கு வந்து பெண் வேடம் எடுத்த, பதில் சொல்லு முதல்ல. உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? நீ மோகினி அவதாரம் எடுக்கிறதுக்கு உனக்கு யார் அனுமதி கொடுத்தா? நீ எப்படி பெண் வேடம் எடுத்த? எப்படி சிவன் உங்கூட உடலுறவு கொண்டாரு சொல்லு, எதுக்காக? உனக்கெல்லாம் தண்டனை உண்டு, உனக்கு 10 அவதாரம் இல்லை, இனிமே எல்லாம் 11வது 12வது அவதாரம்லாம் உனக்கு கிடையாது, அதோடு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே உனக்கு அவதாரமே கிடையாது அப்படின்னு அவருக்கு ஒரு கட்டளை இட்டார். உடனே விஷ்ணு என்ன பண்ணார்? சரி ஐயா மன்னிச்சிடுங்க, ஏதோ சிவன் ஆசைப்பட்டார், அதனால் நான் பெண் வேடம் போட்டேன், அதுவும் அழகாக தோற்றம் அளித்ததுனால சிவன் மேலே ஒரு காதல் வந்துடுச்சு, பூலோகத்தில் வர்றது போல் காதல் வந்துடுச்சு. காதல் வந்ததுனால என்னாச்சு, கட்டி பிடிச்சாரு, குழந்தை உருவாயிட்டுது. அந்த குழந்தைய எங்கே கொண்டு போய் விடுறது? போயிட்டு மலையில் கொண்டு போய் விட்டுரு, சபரிமலையில் கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அனுமானை கூப்பிட்றாங்க. அனுமான்க வா, இதை கொண்டு போயிட்டு நீ சபரிமலையில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே ஹனுமான் அப்படியே பறந்து கொண்டு போயிட்டு அந்த மலையில் விட்டு வந்துடுறாரு. இப்படியெல்லாம் தான் நமக்கு பல புராணங்களை ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு, அதுவும் இந்தியாவில் தான் இப்படி புராணங்களை சொன்னாங்க. இதெல்லாம் சனீஸ்வரன், விஷ்ணு, சிவன் எல்லாமே இப்படித்தான். இது எத்தனையோ கதையில் இது ஒரு கதை, நான் விட்ட கதை தான். பல கதைகள் இருக்குது, அதில் நான் விட்ட கதை தான். ஏனென்றால் அது காலம் மாறி மாறி வரும். சூரியன் காலம், சந்திரன் காலம், சனி கிரக காலம், இப்படி பல காலம் மாறி வருகிறது அல்லவா? அதில்தான் கற்காலத்திற்கு முன்பே இதெல்லாம் நடந்துவிட்டது. கற்காலத்தில் மனிதன் இருந்தான், இது கற்காலத்துக்கு முன்பே நடந்துவிட்டது. அதெல்லாம் பல கோடி வருஷங்களுக்கு முன்பே நடந்தது தான். இந்த புராணங்கள்லாம் அப்போ எழுதுனது தான். ஆனால் பிறகு தான் அதை வந்து புத்தகமாக எழுதுனாங்க. ஸோ அதனால் இதை கூட நீங்கள் புத்தகமாக எழுதி வெளியிடலாம். நல்ல வியாபாரம் நடக்கும், பல பேர் வாங்கி ரசிப்பாங்க. அதை நீங்கள் வந்து கூத்தாக நடத்தலாம், நாடகமாக நடத்தலாம். எப்படி வந்து மகாபாரதம் ராமாயணத்தெல்லாம் வந்து அதை நாடகமாக நடத்தினாங்களோ, சீரியலாக பண்ணாங்களோ, இந்த கருத்தை வச்சியும் நீங்கள் சீரியலாக பண்ணலாம். ஏன்னா எல்லா கடவுளும் இந்து கடவுளும் அத்தனையுமே வருவாங்க. அதனால் எல்லாரும் ரசித்து பார்ப்பாங்க, நல்ல வியாபாரம் நடக்கும்.
நீங்கள் வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது போல் அது எல்லாமே நம்ம ஊர் தானே, காரைக்கால் தானே. அது போல் நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக இதை கொண்டு போகலாம். எங்கெங்கெல்லாம் வந்து இந்துக்கள் இருக்காங்களோ இதை நீங்கள் பரப்புனீங்கன்னா அங்கே எல்லாருக்கும் வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே நண்பர்களே, இது சனீஸ்வரன் காலம். சனீஸ்வர பகவான் அவர் செய்த லீலைகள் தான் இது. இது கற்பனையாக இருந்தாலும் இதில் பல கதாபாத்திரங்கள் இருக்கின்றன. அதில் இது ஒரு கதை, நான் விட்ட கதை தான். கம்பன் விட்ட கதை, பல ஆழ்வார்கள் விட்ட கதை, நாயன்மார்கள் விட்ட கதை. அதுபோல் இது ஒரு கதை, நான் விட்ட கதை. ஸோ இதனுடைய தலைப்பை நான் விட்ட கதையினே வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க, பலருக்கும் பரப்புங்க. மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும். எல்லாமே மூட நம்பிக்கைகள் தான். நிஜ வாழ்க்கைக்கு வரணும். பசிப்பு பசி நிஜம், மரணம் நிஜம், நோய் நிஜம். இது எல்லா மனுஷனுக்கும், அவன் அசுரனாக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் இதெல்லாம் நடந்து தான் ஆகணும். இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம். அதை புரிஞ்சு வச்சுக்கிட்டா சரி. அதுக்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். ஒரு வித்தியாசமான பதிவாக செய்யணுங்கிறதுக்காக.